ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் மாவட்டத்தில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் இயற்கையை ரசிக்க சென்ற சுற்றுலா பயணியர் மீது ராணுவ சீருடையில் வந்த பயங்கரவாதிகள் சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். இந்த தாக்குதலில் இரண்டு வெளிநாட்டினர் உட்பட இருபத்தாறு பேர் பரிதாபமாக இறந்தனர். இச்சம்பவத்திற்கு அமெரிக்கா, ரஷ்யா கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தானின் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை பிரிவான The Resistance Front எனும் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்நிலையில் அரசுமுறை பயணமாக சவுதி அரேபியா சென்ற பிரதமர் மோடி காஷ்மீர் தாக்குதல் சம்பவம் எதிரொலியாக பயணத்தை பாதியில் ரத்து செய்தார். இன்று இரவு அவர் இந்தியா திரும்ப திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அவர் நேற்றிரவே இந்தியாவிற்கு விமானம் மூலம் புறப்பட்டார். அதிகாலை ஆறு நாற்பது மணியளவில் டெல்லி வந்தடைந்தார். தொடர்ந்து பாதுகாப்பு தொடர்பான மத்திய அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஆலோசனை நடத்தவுள்ளார். இக்கூட்டத்தில் உள்நாட்டு பாதுகாப்பு உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது தொடர்பான ஆலோசனை நடத்தவுள்ளார். இதேபோல் அமெரிக்கா மற்றும் பெரு நாட்டுக்கு சென்றுள்ள நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடு திரும்ப உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த கடினமான மற்றும் துயரமான நேரத்தில் நம் மக்களுடன் இருக்க நிர்மலா இந்தியாவுக்கு திரும்ப உள்ளதாக நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.